திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் சென்னை மண்டல ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டம் சென்னை மாதவரத்தில் எம்எல்ஏ சுதர்சனம் தலைமையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் TRP ராஜா, சேகர்பாபு, நாசர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை மாதவரத்தில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் சென்னை மண்டல சார்பில் ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. திமுக தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளரும் தொழில்துறை அமைச்சருமான TRP ராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அமைச்சர்கள் சேகர்பாபு, சாமு நாசர், Madhavaram MLA Sudarshanam உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது வரும் சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக வெற்றி பெற செய்ய வேண்டும் எனவும், ஐடி விங்கில் உள்ள நிர்வாகிகள் கடுமையாக உழைக்க வேண்டும் எனவும் ஆலோசனை வழங்கப்பட்டது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் TRP ராஜா, பெண் பிள்ளைகள் மீது தவறான பார்வைப்பட்டாலே முதல்வர் நடவடிக்கை எடுப்பார் எனவும், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் 24 மணி நேரத்தில் நடவடிக்கை எடுத்து அந்த மிருகத்தை கூண்டில் அடைத்தார். கூண்டில் அடைக்கும் போது வழுக்கி விழுந்துள்ளார். இன்னும் எதிர்பார்த்தேன் எனவும், மிருகங்களை வேட்டையாட முதல்வர் ஹண்டராக வேலை செய்துள்ளார் எனவும் கூறினார்.
பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதில் இந்தியாவின் நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு தான் திகழ்கிறது என்பதை நாம் மட்டுமல்ல, ஒன்றிய அரசு சொல்லும் அந்த ஒரு டேட்டாவே சொல்லுது. அதனாலதான் இன்னைக்கு இந்தியாவில டாப் சேஃபஸ்ட் சிட்டிஸ்ல சென்னையும் கோயம்புத்தூரும் மிகப்பெரிய ஒரு உயரத்துல இருக்கின்ற, அதுக்கு காரணம் திராவிட நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான். அவரது கரத்தை வலுப்படுத்தும் விதமாக எதிரணியின் அந்த செயலாங்கள் இங்கே அழைக்கிறோம். நாம் செய்துட்டு இருக்கும் போதே, இங்க நம்ம இந்த வேலை பார்த்துட்டு இருக்கும் போது நமக்கு எதிரணிகள் ஆளுக்கு ஆள் ஒரு பொய் பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. நேற்று ஒரு பெரிய ஒரு விரும்பத்தக்காத ஒரு நிகழ்வு நடந்தது, அது உங்களுக்கு நல்லா தெரியும். அதை பத்தி நம்ம நிறைய நம்ம உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கோம், கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே வந்துட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு நம்ம ஊர்ல, தமிழ்நாட்டுல எந்த ஒரு பெண்ணை நீ ஏறெடுத்து ரொம்ப தவறான வழியில் பார்த்தால் தமிழக மக்கள் யாராக இருந்தாலும் விட மாட்டார். குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்களின் பிள்ளை, நமது தலைவர் திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சியில் ஒரு பெண் பிள்ளை மீது உன் பார்வை தப்பாக பட்டால் கூட உன் நிலைமை என்ன ஆகுன்றதுக்கு எடுத்துக்காட்டாக இன்று 24 மணி நேரத்துக்குள்ள அந்த பிள்ளை அந்த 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 மிருகத்தை கூண்டில் அடைத்த ஒரு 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 வேலையை, கூண்டில் அடைக்கும் அந்த சரியான வேலையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்தார். மிருகம் வேற கூண்டில் அடைக்கும் போது வழுக்கி வேற விழுந்திருக்கு, அதையும் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சரியா வழுக்கி வந்திருக்கும்னு நினைச்சேன் நானு. இருந்தாலும் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான மனித மிருகங்கள் ஆங்காங்கே இருக்கத்தான் செய்கின்றன. அவை எல்லாவற்றையும் எங்கெங்கெல்லாம் பார்த்து தேடி தேடி ஹண்ட் பண்ற ஒரு ஹண்டராக இன்று நமது முதலமைச்சர் அவர்கள் இங்கே திகழ்கிறார். அவர்கள் நிச்சயமாக அந்த இது போன்ற மிருகங்களை கூண்டில் அடைக்கும் அந்த வேலையை உடனுக்குடன் செய்வார். அந்த வேலை செய்திருக்கிறார். அதை நாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை இருக்கிறது. எனவே ஒரு ஹேஷ்டேக் இப்ப நம்ம செய்திருக்குமே எந்த பணியில.